சொல்லி அடித்த கில்லி ஸ்ரேயஸ் ஐயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஐபிஎல் தொடரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குரிய சாம்பியன் பட்டத்தை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்றதன் மூலமா நல்ல ஒரு கேப்டன் அப்படின்றத வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஏன்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குரிய சாம்பியன் பட்டத்தை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கு. இதோட கேப்டனா இருக்கிறது ஸ்ரேயாஸ் ஐயர். அந்த பெருமை ஸ்ரேயாஸ் ஐயரையே சாரும். இதன் மூலமா டோனி, ரோஹித் சர்மா, கம்பீர், ஹார்திக் பாண்டியா ஆகியோருக்கு பிறகு ஐபிஎல் கோப்பையை வென்ற ஐந்தாவது இந்திய கேப்டன் அப்படிங்கிற பெருமை வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதன் மூலமா தனக்கு மேல வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு எல்லாம் தன்னுடைய கேப்டன்சியால ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. நடப்பு சீசன்ல ஸ்ரேயாஸ் ஐயர் பதினான்கு போட்டிகளை விளையாடி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்களை வந்து எடுத்திருக்காரு. இதுல ரெண்டு அரை சதங்கள் வந்து அடங்கும். ஸ்ரேயாஸ் ஐயரோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு. பேட்டிங்ல மட்டும் இல்லாம கேப்டன்சில ஸ்ரேயாஸ் ஐயர் முதிர்ச்சியோட நடந்து கொண்டிருப்பதாக கிரிக்கெட் விமர்சகர்களும் வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் காயம் காரணமாக ரஞ்சி போட்டியில விளையாடாத ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பிசிசிஐ வந்து ஊதிய ஒப்பந்தத்தில இருந்து அதிரடியாக வந்து நீக்கி இருக்கு. இதற்கு ஸ்ரேயாஸ் ஐயர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில இந்திய அணி தோற்ற பிறகு பிரதமர் மோடியை சந்தித்த சூழல்ல ஸ்ரேயாஸ் ஐயர் மரியாதை குறைவாக நடந்து கொண்டதால இந்த தண்டனை வழங்கப்பட்டதா அப்பவே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா ஸ்ரேயாஸ் ஐயர் மனமுடைந்து போனாலுமே தன்னுடைய உழைப்பை வந்து கைவிடவே இல்லை. அதுக்குரிய பரிசாதான் இப்ப இந்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க கே கே ஆர். தன்னை அவமானப்படுத்தியவங்களுக்கு முன்னுக்கு ஜெயித்து காட்டணும் அப்படிங்கிற வெறி இருந்ததால ஸ்ரேயாஸ் ஐயர் தற்போது ஐபிஎல் கோப்பையை வெற்றி பெற்ற ஒரு கேப்டன் அப்படிங்கிற பேரை வந்து பெற்றிருக்காரு. பிசிசிஐயோட விலை மதிப்பெற்ற வைரமா ஐபிஎல் தொடர் விளங்கிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த தொடர்ல சாம்பியன் பட்டத்தை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹார்திக் பாண்டியாவுக்கு இந்திய டி டுவெண்டி அணியோட கேப்டன் பதவியை கொடுத்து பிசிசிஐ வந்து அழகு பார்த்திருந்தது. தற்போது அதே பாணியில ஸ்ரேயாஸ் ஐயரும் சாதனை படைச்சிருக்காரு. இதனால ஊதிய ஒப்பந்தத்துல இருந்து நீக்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயரை மீண்டும் சேர்க்கிற அளவுக்கு தற்போது பிசிசிஐ வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஜெய்சா ஸ்ரேயாஸ் ஐயர் விஷயத்துல வந்து அவசரப்பட்டு நடந்து கொண்டதாகவும் இப்ப அவர் முகத்தை கொண்டு போய் எங்க வைப்பாரு அப்படின்னு விமர்சகர்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இதே போல சுட சுட ஸ்போர்ட்ஸ் நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.